ஆவியை அவித்து போடாதிருங்கள். பரிசுத்த ஆவியை அவித்து போடாத. Do not quench the spirit. பரிசுத்த ஆவியில அனலாயிருங்கள். நேரத்தை எப்பவும் அனலா இருக்கணும். ஆவியில நிறைந்த அனலா இருக்கணும். ஜெபிச்ச அனல் பறக்கணும். அல்லேலூயா. சிலர் அபிஷேகம் பெற்றேன்னு உப்பு சப்பு இல்லாத ஜெபம் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? செத்து போனவங்க கையில் வெத்தலைப்பா கொடுத்த மாதிரி ஜெபம் பண்றது. அனலா இருக்கணும். ஜெபம் பண்ண பிசாசு நடுங்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆவியில அனலா இருக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி முழு ஜெபத்தில் வந்து ஆரம்ப நேரத்தில் நம்மை கர்த்தர் பலப்படுத்துகிறார். ஊழியக்காரங்களை கொண்டு நம்ம உற்சாகப்படுத்தி அனாயிண்டிங்களை நடத்தி நம்ம எப்பவுமே அனல் மூட்டி எழுப்பி கொண்டே இருக்கணும். அதுக்கு தான் இந்த ஐக்கியம் அவசியம். அதனால தான் நீங்கள் வீட்டில் உட்காந்து டிவிக்கு முன்னால் உட்காந்து இந்த ஜெபத்தில் பங்கு பெற்றீங்கன்னா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு காலை நீட்டி படுத்துக்கிட்டு எப்படி அனல் வரும்? ஒழுங்காக புறப்பட்டு அடுத்த மாதம் இங்கே வரணும் ஜெபத்துக்கு, அப்போ தான் அனல் வரும். அல்லேலூயா சொல்லுங்க. கொரோனா காலமா இது. எதுக்கு வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டுங்க? சென்னைக்குள்ளே, வெளியில இருந்தால் பரவாயில்ல, மற்ற இடங்கள்ல சென்னைக்குள்ளே உட்காந்து கொண்டே நான் ஆன்லைனில் பார்க்குறேன்னு வீட்டில் உட்காந்துருந்தீங்க, ஆண்டவர் காலை முறித்து படுக்கையில் போட்டுருவார், உட்காந்து பாருடா அப்படின்னு. நடக்க முடியுது இல்லை, பைக் இருக்குல்ல, கார் இருக்குல்ல, சர்ச்சுக்கு வர வேண்டியது தானே. எல்லாரோட சேர்ந்து ஜெபிச்சாதான் அனல் வரும். வயசானவங்க நடக்க முடியாதவங்க பரவாயில்ல, அவங்க வீட்டில் இருந்து பார்க்கலாம். எதுக்கு ஆன்லைனில் ஆராதனை நடக்குது உங்களுக்கா? நடக்க முடியாதவங்க படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஆன்லைனில் சர்வீஸ் பார்க்கணும். மற்றவங்க உட்காந்து ஆன்லைனில் சர்வீஸ் பார்க்குறேன் நீங்கள், அப்புறம் ஆண்டவர் சொல்லுவார், நான் வந்துட்டு என் பிள்ளைகளை கூப்பிட்டு போகிறேன்னு ஆன்லைனில் பார்த்துக்கிட்டே இரு. வர முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது. நாட்கள் சமீபித்து வருகிறதை உணரும் பொழுது சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். வசனம் சொல்லுது, வருகை நெருங்க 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 சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது. சபையில கூடி வரணும். விசுவாசிகள் கூடுகிற இடத்துல நீ இருக்கணும். அப்பதான் அனல் கொள்ள முடியும். எவ்வளவு முக்கியமான காரியம். வீட்டில் உட்கார்ந்து ஆராதனையில பங்கு பெறேன், வீட்டில் உட்கார்ந்து ஆல்நைட் பிரேயர்ல பங்கு பெறேன். சென்னையில இல்லாதவங்க பரவாயில்ல, சென்னைக்குள்ள இருக்கிற உங்களுக்கு என்ன? யோசிங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. அப்பதான் ஆண்டவருடைய வருகையில காணப்பட முடியும்.